ஏய் போயா வேறு
நான் இதை போட்டுருவேன்.
ஜெகன் தொட்டு பாரு, ஹார்ட் பீட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல எனக்கு. இந்த இடம் செம்ம அழகாக இருக்குல்ல. நம்மளுக்கு என்னவோ தோட்டம் கட்டி வச்சு லைட் செட்டிங்லாம் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அஞ்சு ரூபாய்க்கு அதெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லைங்க, நம்மளுக்கு இதுவே கொஞ்சம் ஓவர் தான்.
எவ்வளோ அழகாக கூட்டின்னு வந்திருக்கேன், நீங்கள் என்ன ஆனால் ஹஸ்பண்ட் கூட வரக்கூடாதுன்றீங்க.
அதான் அதுக்கு தான் லவ் பண்ணுறவங்களுக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஏன்?
லவ் பண்ணுவ கையை பிடிச்சி கொண்டு வராங்க, ஹஸ்பண்ட் நடனா முன்னாடி விட்டு ஓடி வந்துட்டு சீக்கிரமா சீக்கிரமான்றாரு. ஐயோ முடியல. ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் அணையில் அப்படியே வந்து பார்க்கும் அது கூடவே சேர்ந்துருக்கான். இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம குழந்தைங்கள வந்து வீட்டில் எவ்வளோ பார்க் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அணையோடு இருக்குது. நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்குமே குளிக்கலாம்னு ஆசையாக இருக்குது. என்ன ட்ரெஸ் வேறு இல்லை, இதே தான் லாஸ்ட் ட்ரெஸ்ஸு. பாருங்க, சின்ன குழந்தை அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து ஐம்பது வயசு தாத்தா வரைக்கும் குளிச்சுட்டு இருக்காங்க. பார்க்க பார்க்க போய் உட்காந்துடலாமான்னு இருக்குது. பட் வேறு என்ன வழி இல்லாமல் நின்றுட்டுருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப பெருசாக ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் அணை மற்றும் பூங்கா.
ஆமாம், டிக்கெட்டு ஒர்த்து அஞ்சு ரூபாய்க்கு. அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட்டு ஒர்த்து.
அஞ்சு ரூபாய் தானா? பா, ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபாய் தானா டிக்கெட்டு. இது தாராளமாக தரலாமே. அங்கங்கே போய் இந்த நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறது இது எவ்வளோ பரவாயில்ல. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடம் நிறைய பெருசாக இருக்கிறதுனால வரும்போதே நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். வச்சு மாங்காய் வாங்கிட்டேன், நான் வந்து வாட்டர் மெலன் வாங்கிட்டேன். இதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிற வரைக்கும் நட நட நடந்துட்டு எனர்ஜி வேணும்ல நம்மளுக்கு. அதனால் நம்ம வந்து இப்போ மேலே போய் பார்க்க போகிறோம். அது மேலே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இங்கே கூட நம்மள மலை வந்து சுற்றி சுற்றி நம்மளை பாதுகாக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. மேலே போகலாமா? இங்கேருந்து தான் பார்க்கணும் குளிக்கிற இடத்த. அங்கே பாருங்கள், செம்ம ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்கல்ல. நம்மளும் ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்துருக்கலாம் போல், குளிச்சு குளிச்சுட்டு போயிருக்கலாம். ஓகே, அடுத்து நம்ம மேலே ஏற போகிறோம். கொஞ்சம் டயர்டாக இருக்கும் மேலே ஏறத்துக்கு, அதனால் ஏறி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பேசலாமா? வெயிட் பண்ணுங்கள். பேர் வித்தியாசமாக இருக்குல்ல, வேட்டைக்காரன் புதூர் கால்வாய் மடையான். எத்தனை வேட்டைக்காரங்க இருந்தாங்கன்னு தெரில. ஒருவேளை விஜய் நடித்த வேட்டைக்காரனோ அப்போ தான் எடுத்துருப்பாங்களோ. ஏய், மீன்லாம் நிறைய இருக்குதுப்பா.
அப்படியா?
ஆமாம், மீன் நத்தெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் பெரிய மீன் இல்லை, குட்டி குட்டி மீனாக இருக்குது.
இந்த தண்ணியில் தான் குளிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ, நல்ல வேலை வேணாம், குளிக்க வேணாம். நம்மள மேலே போகலாமா?
இப்போ மேலே போய் தான் போய் பார்க்கணும்.
ஐயோ, என்ன பயணி படிக்கட்டு மாதிரி இருக்கு பெருசா. இதில் போகிறதுக்குள்ள துணி எல்லாம் லுங்கி மாதிரி மடிச்சு தான் போகணும் போல. நம்ம சென்னை கிட்ட வர ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். வெயில் பொழக்க காட்டுது. ஐயோ, இந்த ஹஸ்பண்ட் ரொம்ப செல்ஃபிஷ்பா. நடக்க முடியலன்னா கூட வா வான்னு உயிர் இருக்கிறாரு.
முடியலையாவா? மேலே வரத்துக்குள்ள நாக்கெல்லாம் தள்ளிடும் போல எனக்கு. ஏய் போயா. வேற
நான் இதை போட்டுருவேன்.
ஜெகன் தொட்டு பாரு, ஹார்ட் பீட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல எனக்கு.
வராதாட்டா.
அதானே உனக்குன்னா பின்ன சாப்பிட்டு தர வீடா வேற எத்தனை எதுவும் கேஷுவலாக கூட பேச முடியல. எங்கே வந்தாலும் சரி ஹஸ்பண்ட் கூட மட்டும் வரவே கூடாதுப்பா. அதை விட கொடுமை வேறு எதுவும் கிடையாது.
உங்களை எவ்வளோ அழகாக கூட்டின்னு வந்திருக்கேன், நீங்கள் என்ன ஆனால் ஹஸ்பண்ட் கூட வரக்கூடாதுன்றீங்க.
அதான் அதுக்கு தான் லவ் பண்ணுறவங்களுக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஏன்?
லவ் பண்ணும்போது கையை பிடிச்சி கொண்டு வராங்க, ஹஸ்பண்ட் நடனா முன்னாடி விட்டு ஓடி வந்துட்டு சீக்கிரமா சீக்கிரமான்றாரு. ஐயோ முடியல.
லட்சு கூட்டின்னு வந்தா
லட்சியா கூட்டு வந்தீங்க, அவ பாரு ஏறி வந்துட்டான் முன்னாடி, லட்சுவ கூட்டின்னு வந்து வரான். அம்மா பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு நடக்க விட்டாங்க. அஞ்சு கிலோ குறையும்னு நினைக்கிறேன். என்னது இது மலையா? உண்மையிலே இது மெட்ரோ வாட்டரா?
வேட்டைக்காரன்
ஐயோ வெயில். வேட்டைக்காரன் மெட்ரோ வாட்டரா இது?
வேட்டைக்காரன் கால்வாய்.
கால்வாய். இதுதான் வந்து வேட்டைக்காரன் மதுக்கு கால்வாய். மதுக்குன்னு எதுக்கு சொன்னாங்கன்னு தெரில, பட் கால்வாய் தான். தண்ணி பார்த்தீங்களா, என்னவோ பெரிய பீச்சில் சுற்றி மலை இருக்க மாதிரி ஒரு ஃபீல். செம்மையாக இருக்குல்ல லெவல்.
ஒரே ஒரு போட்டு.
ஆ ஒரே ஒரு போட்டு, அந்த போட்டு இங்கே வந்து அப்படியே லிஃப்ட் கேட்டு அந்த பக்கம் போய் நான் எங்கள் ஊருக்கு போயிடுவேன், அப்படி இருக்குது. நேற்றெல்லாம் வெயில் அடிக்காதா வெயில் அடிக்காதான்னு வருத்தப்பட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னடா வெயில் அடித்து இப்படி எங்களை கொடுமை பண்ணுது. சுற்றி பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல. தென்னை மரம் இருக்கிறது தான் பொள்ளாச்சின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரில. பொய் தானா? பொய்யா. அங்கே போய் என்னவோ இருக்குல்ல, வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. சீக்கிரம் பார்த்துடலாம்ல என்ன இருக்குன்ட்டு. ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கு போகிற வழி தாங்க இது, வாங்க போகலாம். ஏங்க இருபது ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன், சும்மா இல்லை.
ஆஹா, முப்பது ரூபா.
ம் ஐயோ காசு கொடுத்து நான் வாங்கிறதா எனக்கு தெரியும்.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ம்
எப்படி இருக்கு? இதான் ஜாலியாக இருக்கா?
ம் ஆனால் விளையாட விட போகிறீங்க, ஒன்றும் கிடையாது.
விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
வேணாம் வேணாம்.
ஓகேவா?
அந்த பைக்ல பேசுவோம். இல்லை இறங்கு.
நம்மள குளிக்கக்கூடாது குளிக்கக்கூடாது சொல்லிட்டு இவர் குளிச்சுன்னு இருக்காரு பாரு. லட்சுக்கு இறங்குறதுக்கும் பயமா இருக்குது, குளிச்சே ஆகணும்னு. நான் லட்சு கோயிலுக்கு வந்திருக்கியா? கால் நச்சுன்னு போகணுமா? ஆயா மீன் புடிச்சுக்கோ, வீட்டுக்கு போய் சமைக்கலாம். ஒரு வழியாக அஞ்சு ரூபாய் டிக்கெட் வாங்கி நம்ம ஐம்பது இடம் சுற்றி பார்க்குற மாதிரி மேலே டேம் பார்த்துட்டோம். கீழே வந்து வாட்டர் ஃபால்ஸாக இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அது வந்து பார்க்கும் இருக்குது, குழந்தைங்க அங்கே விளையாடலாம். அப்படியே குடும்ப குடும்பமாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் சாப்பாடு கட்டின்னு வர்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே, தயிர் சாதம் புளி சாதம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஓகே, இந்த நாள் நல்லா ஜாலியாக முடிஞ்சது. இந்த பார்க் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்திருக்கு. குழந்தைங்க கூட விளையாடினது இன்னும் ஜாலியாக இருக்குது. என்ன குழந்தைங்க கூட விளையாடினதை எங்களால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நாங்களும் கூட சேர்ந்த குழந்தைங்களாவே மாறிட்டோமா, அதனால எங்களால் எதுவும் பண்ண முடியல. இங்கே வந்ததில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கிடச்சிது, ஒரு பார்க்கு கிடச்சிது, அப்படியே ஏகப்பட்ட இடங்களை சுற்றி பார்த்துட்டோம். இந்த நல்லா ஜாலியாகவே போச்சு இந்த நாள். அடுத்து நம்ம எங்கே போகிறோமோ அங்கே போயிட்டு அங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கலாமா? அதே இந்த இடம் செம்ம அழகாக இருக்குல்ல. நம்மளுக்கு என்னவோ தோட்டம் கட்டி வச்சு லைட் செட்டிங்லாம் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அஞ்சு ரூபாய்க்கு அதெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லைங்க, நம்மளுக்கு இதுவே கொஞ்சம் ஓவர் தான். செம்மையாக இருக்குது. கிறிஸ்மஸ் செடியெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க போல், சூப்பராக வளர்ந்து நல்லா பெண்டாக்கி அழகாக சூப்பராக போகிறது நல்லாவே இருக்குது. ஓகே, நம்ம வெளியே வந்துட்டோம். அடுத்து வயிறில் கிளிங்கெல்லாம் குவா குவான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போய் பசிக்கு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போகலாம். வாங்க, பாய்.